Hi, welcome to our channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஸ்மால் ஃபேன் எப்படி தைக்கலான்னு பார்க்கலாங்க. இப்போ நான் காமிக்கிற மாதிரி துணியை வந்து நாலாக மடித்து எடுத்துக்கலாம். உயரம் வந்து அஞ்சரை இன்ச் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அகலம் வந்து மொத்தம் முப்பத்தி ஆறு இன்ச் இருக்கணும். ஒரு பக்கம் ஒன்பது இன்ச் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இதை நாலாக பண்ணோம்னா முப்பத்தி ஆறு இன்ச் வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி லென்த்தான பீஸாக பார்த்து எடுத்துக்கோங்க. பார்டர் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ பார்டருக்கு இந்த பக்கம் வந்து ஒரு ஒரு இன்ச்சாக நம்ம மார்க் பண்ணிக்கணுங்க. நம்ம இன்ச் டேப் எடுத்து கரெக்டாக இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு ஒரு ஒரு இன்ச்சாக அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. அந்த துணியோட லாஸ்ட் வரைக்குமே ஃபுல்லாக ஒரு ஒரு இன்ச் இருக்கிற மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதை மார்க் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை நம்ம தைக்க போகிறோம். எப்படி நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு அந்த ஒரு இன்ச் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து துணியை ஜஸ்ட் இப்படி ஒரு சின்ன ஃபோல்டாக பண்ணணுங்க. இந்த மாதிரி இப்படி மடிச்சுட்டு ஒரு கால் இன்ச்சுக்கு ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே ஒரு தையல் விட்டுறணும். இதே மாதிரி ஒவ்வொரு ஒரு இன்ச்லேயும் துணியை ஜஸ்ட்டு ஃபோல்டு பண்ணி ஒரு ஓரமாக கால் இன்ச்சுக்கு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக தையல் விட்டுறணும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டாச்சு பாருங்கள். இப்போ எகைன் அடுத்த இதில் வந்து ஒரு இன்ச்சில் கரெக்டாக அந்த துணியை எடுத்துக்கோங்க. இந்த பக்கம் எடுக்கிற மாதிரியே பார்டர் பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பக்கமும் சேம் ஒரே மாதிரி துணியை எடுத்துகிட்டு கரெக்டாக ஒரு மடிப்பு மடிச்சுட்டு அந்த ஓரமாக கால் இன்ச் அளவுக்கு ரொம்ப கம்மியாக கேப்பில் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டுடணும். இப்போ நம்ம கரெக்டாக அந்த ஒரு இன்ச்சுக்கு துணி மடிக்கிறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி பார்டர் சைடும் துணி மடிக்கணுங்க. கரெக்டாக ஈவனாக இருக்க மாதிரி பார்த்து மடித்து அதே மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக தையல் விட்டுக்கோங்க. நீங்கள் இந்த பக்கம் ஒரு இன்ச் மார்க் பண்ண மாதிரியே பார்டர் சைடு ஒரு இன்ச் வேணால் மார்க் பண்ணிக்கலாம். அப்போ நமக்கு இன்னும் கரெக்டாக சூப்பராக இருக்கும். இப்போ வந்து கரெக்டாக ஓரமாக அந்த ஒரு இன்ச் கேப்பில் அந்த கால் இன்ச்சில் அப்படியே தையல் போட்டே வந்துடணும். இதே மாதிரி ஒவ்வொரு ஒரு இன்ச்லேயும் துணியை ஃபோல்டு பண்ணி இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக அந்த கால் இன்ச்சில் அப்படியே ஓரமாக தையல் விட்டுட்டே வரணுங்க. இதே மாதிரி லாஸ்ட் வரைக்குமே தைச்சி காமிக்கிறேன். இப்போ நம்ம தைக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த சுருக்கமாக இருக்குது பார்த்தீங்களா, அடியில் வந்து அந்த எக்ஸ்ட்ரா கிளாத் வர வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தைக்கும் போது கரெக்டாக பார்த்து தைச்சிக்கோங்க. இப்போ நம்ம அதை ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணியாச்சுங்க. இதுக்கப்புறம் இதை நம்ம டபுளாக ஃபோல்டு பண்ணி சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ண போகிறோம். இப்படி கரெக்டாக அந்த சுருக்கமெல்லாம் கரெக்டாக எடுத்து விட்டுருங்க. சென்டர் பாயிண்ட் எதுன்னு பார்த்து கரெக்டாக அங்கே ஒரு சின்ன கட் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இன்னும் இது நல்லா தெளிவாக தெரியணுங்கிறக்காக இந்த சென்டர் பீஸ் வந்து நம்ம தனியாக காமிக்கிறதுக்காக இன்னொரு தையல் விட போகிறோம். எப்படின்னா அந்த சென்டர் பீஸில் இருந்து இப்போ நான் காமிக்கிற மாதிரி இந்த பக்கம் ஒரு நம்ம தச்சிருந்தோம்ல, இந்த பக்கம் ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. சேம் அதே மாதிரி இன்னொரு பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பக்கமும் தையல்லேருந்து ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டுடணும், அவ்வளோதான். நமக்கு அப்போ அந்த சென்டர் பீஸ் வந்து இன்னும் நல்லா ப்ராடாக தெரியும். அதுக்காக தான் இப்போ உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள், தைக்கும் போது தெளிவாக புரியும். இப்போ நம்ம சொன்ன மாதிரி அந்த சென்டர் பீஸ்லேருந்து இப்போ எக்ஸ்ட்ராவாக இந்த பக்கம் ஒரு பீஸ் எடுத்து அதே மாதிரி அந்த பக்கம் ஒரு பீஸ் எடுத்து இப்படி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டுறோம். இப்போ நமக்கு சென்டர் பீஸ் வந்து இன்னும் நல்லா ப்ராடாக தெரியும், அதுக்காக தாங்க. இப்போ பாருங்கள், நம்ம தைச்சாச்சு. அதுக்கப்புறம் நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா, இப்போ நான் காமிக்கிற மாதிரி இப்படி ஃப்ளீட்டெல்லாம் இப்படி அரேஞ்ச் பண்ண போகிறோம். சுருக்கமெல்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா சுருக்கி வைக்க போகிறோம். அப்போ தான் நமக்கு அந்த ஒரு சர்க்கிள் மாதிரி வரும், ஆஃப் சர்க்கிள் மாதிரி வரும், ஸ்மால் ஃபேன் மாதிரி வரும். அதனால தாங்க. அது எப்படின்னா ஃபஸ்ட்டு இப்போ நான் காமிக்கிற மாதிரி அந்த சுருக்கமெல்லாம் கரெக்டாக எடுத்து விட போகிறோம். சென்டருக்கு பார்த்தீங்களா, சென்டர் பாயிண்டில் வந்து இந்த சுருக்கமெல்லாம் வர மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்று கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி தான், நம்ம சும்மா அதுக்கு அளவெல்லாம் இல்லைங்க, அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே நம்ம தைக்க போகிறோம், அவ்வளோதான். ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு இப்போ நான் காமிக்கிற மாதிரி ஆப்போசிட் சைடில் நம்ம எந்த பக்கம் இப்படி ஃப்ளீட் எடுத்துருக்கோமோ அதை அப்படியே ஒன்றுக்கு மேலே ஒன்று ஜஸ்ட் அப்படியே க்ராஸாக வச்சுட்டே வரணுங்க. இப்போ எதுக்காக நம்ம சென்டர் பாயிண்ட் எடுத்தோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த லாஸ்ட்டில் இருந்து நம்ம அப்படியே சுருக்க சுருக்கமாக வச்சுட்டு வரோம். இதை வந்து கரெக்டாக அந்த சென்டர் பாயிண்ட் வர வரைக்கும் பண்ணணும். அதே மாதிரி இன்னொரு லாஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பக்கத்தில் அதே மாதிரி சுருக்கமாக வச்சுட்டு வச்சுட்டு வந்து அந்த சென்டர் வர வரைக்கும் பண்ணணும். அதுக்காக தான் சென்டர் பாயிண்ட்டு. சென்டர் பாயிண்ட் வரைக்கும் இந்த பக்கமும் இந்த பக்கமும் சுருக்கம் வச்சுட்டே வரணும். நடுவில் இருக்கிறது அப்படியே தான் இருக்கும். இந்த ஓரமும் அந்த ஓரமும் நம்ம எவ்வளோ சுருக்கி வச்சா அழகாக இருக்குமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக துணியை வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு வச்சு சுருக்க வச்சுட்டு வரணும். இப்போ ஒரு சைடு பார்த்திங்கன்னா சுருக்க வச்சுட்டோம். கரெக்டாக சென்டர் பாயிண்ட் வரைக்கும் வச்சு அந்த தையல் நிறுத்தியாச்சு பாருங்கள். இப்போ சேம் அதே மாதிரி இன்னொரு சைடு நான் சொன்ன மாதிரியே இப்போ இந்த பக்கம் வந்து அப்படியே சுருக்க வச்சுட்டே வரணுங்க. இதுவும் ரொம்ப ஈஸி தான். இப்போ நான் காமிக்கிற மாதிரியே அதே மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு கரெக்டாக அப்படியே வச்சுட்டே வாங்க. இது வந்து யார் வேணால் தைக்கலாங்க. பேசிக்காக நமக்கு மிஷின் பெடல் பண்ண தெரிஞ்சால் போதும். நம்ம துணி ஓரடிக்கிற மாதிரியே தான். ஜஸ்ட்டு தையல் போட தெரிஞ்சால் போதும். அது மட்டும் இருந்தால் போதும், நம்மளாலேயே கண்டிப்பாக ட்ரெஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ண முடியும். பரதநாட்டியம் ட்ரெஸ் ரொம்பலாம் கஷ்டம் கிடையாதுங்க. நான் இதில் கிளியராக டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். நம்மளால் கண்டிப்பாக தைக்க முடியும். நார்மல் தையல் தான். ஏன்னா தையல் தான் கொஞ்சம் நிறையா போட வேண்டியிருக்கும், அவ்வளோதான். மற்றபடி ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நம்ம குழந்தைங்களுக்கு நம்மளே தைச்சி தரலாங்க. பெரிய செலவு எதுவுமே இல்லாமல், ரெண்ட்டுக்கு எதுவும் வாங்காமல் வீட்டில் இருக்கிற புடவையை வச்சு நம்மளால் கண்டிப்பாக பண்ண முடியும். இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு பக்கம் பண்ணியாச்சு. இப்போ இன்னொரு பக்கமும் நான் சொல்கிற மாதிரியே அதே மாதிரி சுருக்க சுருக்கமாக வச்சுட்டே வர போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு அழகாக ஒரு ஆஃப் சர்க்கிள் ஷேப்பில் கிடைக்கும். இதுதான் ஸ்மால் ஃபேன் சொல்கிறது. பார்த்திங்களா, இந்த அளவுக்கு வந்துடும். இந்த அளவுக்கு வர வரைக்கும் நீங்கள் சுருக்கம் வைக்கணுங்க. அதுக்கப்புறம் இந்த எக்ஸ்ட்ராவாக இருக்க த்ரெட்டெல்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கலாங்க. இப்போ சென்டரில் வந்து பார்த்துக்கோங்க, எவ்வளோ அகலம் இருக்குது எவ்வளோ நீளம் இருக்குதுன்னு பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து எனக்கு அஞ்சரை இன்ச் காமிக்குதுங்க. அதே மாதிரி உயரம் வந்து ஒரு மூணு இன்ச் காமிக்குது. இதை விட எக்ஸ்ட்ராவாக ஒரு கிளாத் ஒன்று எடுத்துக்க போகிறோம். அதாவது பார்டர் பீஸாக பார்த்து எடுத்துக்கோங்க. அது இன்னும் பார்க்க லுக்காக இருக்கும். இந்த மாதிரி பார்டர் பீஸாக பார்த்து எடுத்துகிட்டு இதுக்கு வந்து லைனிங்கும் நம்ம எடுத்துக்கலாம். இதே அளவுக்கு ஒரு பீஸ் ஒன்று எடுத்து இப்போ நான் காமிக்கிற மாதிரி ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஷேப்பில், ஒரு ஆஃப் சர்க்கிள் ஷேப்பில் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அதை அப்படியே நம்ம தையல் போட்டு எடுத்துடலாம். அடியில் வந்து அந்த பார்டரோட நல்ல சைடு இருக்க மாதிரி பார்த்து வச்சுட்டு மேலே இந்த லைனிங் கிளாத்தில் நான் காமிக்கிற மாதிரி நம்ம மார்க் பண்ணதை அப்படியே நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணக்கூடாது. அந்த ஆஃப் சர்க்கிள் ஷேப்பில் நம்ம மார்க் பண்ணோம்ல, அது வரைக்கும் தான் தைக்கணும். அதுக்கப்புறம் இந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம உள்ளே இருக்க அந்த நல்ல சைடை வந்து வெளியே திருப்பி எடுத்துடலாம். ஒரு சின்ன கட் கொடுத்துக்கோங்க அந்த எட்ஜஸ்லாம். இப்போ கரெக்டாக வெளியே திருப்பி எடுத்துருங்க. நல்ல சைடு வெளியே வந்துடும். அந்த எட்ஜஸ்லாம் கரெக்டாக எடுத்து விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு அந்த ஷேப் கரெக்டாக கிடைக்கும். இப்போ நான் காமிக்கிற மாதிரி இப்போ நம்ம பண்ணி வச்சுருந்தோம்ல, அதுக்கு மேலே இது வச்சு அப்படியே நம்ம கவர் பண்ண போகிறோம். அந்த பிசுரெல்லாம் வெளியே தெரியாத மாதிரி நீட்டாக வச்சு நம்ம சூப்பராக கவர் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி அதுக்கு மேலே வந்து படிமான தையல் போட்டுடலாங்க. அப்போ தான் அது நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். இப்படி போட்டுட்டு இப்போ இது வந்து நம்ம இதுக்கு மேலே வச்சு ஜஸ்ட் அட்டாச் பண்ண போகிறோம். இப்போ நான் காமிக்கிற மாதிரி இப்போ இந்த பக்கமும் அந்த பக்கமும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கான்னு வச்சுட்டு அந்த பிசுரெல்லாம் வெளியே தெரியாத மாதிரி நம்ம உள்ளே வந்து சுருக்க சுருக்கமாக வச்சுருந்தோம்ல அந்த ஸ்மால் ஃபேனுக்கு, அதெல்லாம் தையல்லாம் வெளியே தெரியாத மாதிரி இப்போ இந்த மேலே வந்து இந்த பார்டர் பீஸை வச்சு கரெக்டாக அந்த ஆஃப் சர்க்கிள் ஷேப்லேயே கரெக்டாக நம்ம தையல் போட்டுகிட்டே வரணுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இது வந்து நம்ம நாட் வைக்கணும். அதுக்காக கட்டுறதுக்காக லென்த்தான பீஸாக பார்த்து எடுத்துக்கோங்க. சாரீலேருந்து லென்த்தான பீஸாக பார்த்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி சென்ட்ரு பீஸ் வந்து இந்த ஸ்மால் ஃபேனோட சென்ட்ரு பீஸ் வர மாதிரி இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த துணியோட சென்டரை ஃபஸ்ட்டு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. சென்டரை ஒரு சின்ன கட் கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சென்டரில் தான் ஃபஸ்ட்டு நம்ம தைக்க போகிறோம். சென்டரில் ஒரு சின்ன கட் கொடுத்து இப்போ இந்த ஸ்மால் ஃபேனுக்கு மேலே இந்த சாரியோட லென்த்தான பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வைக்கணும். நல்ல சைடும் நல்ல சைடும் சேமாக இருக்க மாதிரி, அந்த ஸ்மால் ஃபேனோட நல்ல சைடும் சாரியோட நல்ல சைடும் உள்ளே இருக்க மாதிரி பார்த்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு இந்த சென்டரில் மட்டும் இப்போ நான் காமிக்கிற மாதிரி ஒரு தையல் விட்டுட்டு அப்புறம் இந்த பீஸை வந்து அப்படியே டபுள் ஃபோல்டு பண்ணி அப்படியே தைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த சென்டர் மட்டும் காமிக்கிற மாதிரி சென்டரில் ஒரு தையல் போட்டுக்கலாங்க. நடுவில் மட்டும் ஃபஸ்ட்டு தைச்சிக்கலாம். அதை தைச்சி டபுள் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த பீஸை வந்து நம்ம அப்படியே பேக்கில் தைக்க போகிறோம். அதாவது டபுளாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க, பிசுரெல்லாம் வெளியே தெரியாத மாதிரி. நம்ம அதை நாட் போடுற மாதிரி பண்ணணுங்கிறனால இந்த மாதிரி நாடா மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு டபுள் ஃபோல்டு பண்ணி எகைன் ஒரு ஃபோல்டு பண்ணி அப்படியே ஓரமாக தைச்சிட்டே வரணுங்க. அவ்வளோதான். ஃபஸ்ட்டு மடித்து பார்த்துக்கோங்க. மடித்ததுக்கப்புறம் தைச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அந்த பிசுரெல்லாம் வெளியே தெரியாத மாதிரி இப்படி ஸ்ட்ரைட்டாக இழுத்து விட்டு கரெக்டாக மடித்து விட்டுக்கோங்க. மடித்ததுக்கப்புறம் அந்த பிசுறு தெரியாத மாதிரி நம்ம மடித்து கரெக்டாக ஈவனாக அப்படியே ஃபோல்டு பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக ஓரமாக அப்படியே தையல் போட்டுடலாங்க. அந்த சென்டரில் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்து மடிங்க. அந்த பிசுரெல்லாம் நல்லா உள்ளே தள்ளி விட்டுட்டு வெளியே தெரியாத மாதிரி ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுத்தோம்னா நமக்கு சூப்பராக ஸ்மால் ஃபேன் ரெடி ஆயிருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் இது வீட்டில் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். இதேமாதிரி ஒவ்வொரு பார்ட்டாக நான் போட்டிருக்கேன், தனித்தனி வீடியோவாக டீட்டெயிலாக போட்டிருக்கேன். போய் செக் பண்ணி பாருங்கள் நம்ம சேனலில். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.